வணக்கம், welcome to Muppadai, Alex physical coach. ராணுவ வீரராகணும், இந்தியன் ஆர்மி தான் என்னோட கனவு, யூனிஃபார்ம் போகிறதா லட்சியம் அப்படின்ட்டு இருக்கீங்களா? வெறும் கனவு லட்சியம் மட்டும் பத்தாது, அதுக்கான முழு முயற்சியும் சரியான வழிகாட்டுதலும் ரொம்ப முக்கியம். நீங்கள் முழு முயற்சி போட தயாராக இருந்தீங்கன்னா உங்களை சரியான முறையில் வழிகாட்டி உங்களை யூனிஃபார்ம் போட வைக்கிறதுல நாங்கள் தயாராக இருக்கிறோம். நம்ம முப்படையில் VELLORE, TRICHY, VIRUTHUNAGAR மூணு பிரான்ச்சஸ்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான அக்னிவீர், அதாவது ஆர்மிக்கான அட்மிஷன் நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக நம்ம விருதுநகரில் பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி மூணு வர திங்கக்கிழமை ரிட்டன் எக்ஸாமுக்கான கிளாஸ் மற்றும் பிசிக்கலுக்கான கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆக இருக்கு. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா food and accommodation, hostel facilities, ஹாஸ்டலுக்கு பக்கத்துலேயே கிரவுண்டு, ஒர்க் அவுட்டுக்கு தேவையான அனைத்து எக்யூப்மெண்ட்ஸும் இங்கே அவைலபிளாக இருக்குது. இந்த செலெக்ஷனில் நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் பண்ண போகிறது எது அப்படின்னா ரிட்டன் எக்ஸாம். உங்களுக்கான பயமும் அதான் நினைக்கிறேன். நம்ம முப்படையில் தரமான மெட்டீரியல், நல்ல அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள் கொண்டு என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத முதற்கொண்டு உங்களை வழி நடத்துவாங்க. நீங்கள் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. அடுத்து ஃபிசிக்கல்னு பார்த்துட்டீங்கன்னா மார்னிங் ஈவினிங் ரெண்டு வேளையும் உங்களுக்கு ஃபிசிக்கல் நடக்கும். எவ்ரி வீக் மண்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிசிக்கல் டெஸ்ட் கனெக்ட் பண்ண போகணும். அந்த டெஸ்ட்டில் தான் நீ எதில் மைனஸாக இருக்க, நீ என்னென்ன தப்பு பண்ணுற அப்படிங்கிறத பொறுத்து நெக்ஸ்ட் வீக்கான ஒர்க் அவுட் ஸ்டார்ட் ஆகும். ஓகே, நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னன்னா ரிட்டன் எக்ஸாம் எழுதுனதுக்கப்புறம் நான் ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன், எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் கிரவுண்டுக்கு போய்க்கிறேன் அப்படின்னு மிகப்பெரிய தப்பு பண்ணுறீங்க. அப்படி பண்ணீங்கன்னா உங்களால் ஃபிசிக்கல் முழுமையாக பண்ண முடியாது. உதாரணத்துக்கு சொல்கிறேன், போன செலெக்ஷன் அப்பெல்லாம் திருச்சி ஏறாலாம் பத்து டு பதினஞ்சு நாள் தான் டைம் கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் அந்த செலெக்ஷன் அட்டன் பண்ணி ஃபிசி ஃபிசிக்கல் வந்து முழுமையாக பண்ண முடியாமல் வெளியே வந்திருக்காங்க. அந்த தப்பு நீங்களும் பண்ணிடாதீங்க. நம்ம முப்படையில் பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் ப்ளஸ் ஃபிசிக்கல் ரெண்டுத்துக்குமான கிளாஸஸ் நடந்துட்டு இருக்கு. மீண்டும் சொல்கிறேன், முயற்சி பண்ண நீங்கள் தயாராக இருந்தீங்கன்னா உங்களை வழிநடத்தி போக நாங்கள் தயாராக இருக்கிறோம். நன்றி.